நான் வந்து தாய் மாமனுக்கு வாக்கப்பட்டிருக்கேன். இப்போ வந்து வீட்டில் வந்து தாய் மாமா என்னை வேண்டான்னு சொல்லி அண்ணி கூட தொடர்பு வச்சுக்கிட்டு என்னை வேண்டான்னு சொல்றாங்க.
அப்படி வேலை பார்த்துக்கிட்ட எங்க அக்கால அந்த ஆளு ரொம்ப நாளா வச்சிருக்காருன்னு ஊருக்குள்ள ஒரு புரளி.
இந்த நாடம் இப்படி பழங்குவாங்கன்னு எனக்கு தெரியாது. சாதாரணமா நான் விட்டுட்டேன். என் வீட்டுக்காரர்ல எங்க போனாலும் அவங்க கூட்டிட்டு போவாங்க. நான் வந்து அதெல்லாம் நான் சந்தேகப்பட்ட சத்தே சந்தேகப்படவும் மாட்டேன், சந்தேகப்பட்டதும் கிடையாது.
என் மேல சந்தேகப்படுறியா தேவா?
அந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க ரெண்டு பேருமே. வீடு அவங்க வந்து ஜன்னல் வெளியே கூப்பிடுறாங்க. அதுவும் ஜன்னல் வந்து இப்படி கூப்பிடுறாங்க, இருங்க வாரேன் அப்படின்னு சொல்லவும் அந்த நிழல தான் ஆமா இது நம்ம சந்தேகப்படுறது சரியா போச்சு அப்படின்னு நினைச்சிட்டு கூட்டிட்டு போறாங்க. பின்னாடியே இவங்களும் போறாங்க, அவங்களும் போறாங்க உள்ள.
சரி. ஐயோ, இந்த அக்கிரமத்தை நான் எங்க போய் சொல்லுவேன்? என்ன சொன்னாலும் அடங்க மாட்டேங்கிறானே. இன்னைக்கு போறவே போத்திக்கிட்டு கிளம்புட ஆறானே, நான் என்ன பண்ணுவேன்?
இது யாருக்கிட்டையும் எங்க அண்ணன் சொல்லக்கூடாது, எங்க அம்மாவுக்கு உங்க அம்மா கிட்டையும் சொல்லக்கூடாது, உங்க தம்பிட்ட யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, சத்தியம் பண்ணுன்னு சொல்லிட்டு சத்தியம்.
உங்க அண்ணி என்ன சொன்னாங்க?
அவங்கள்ட்ட நான் கேட்கல.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அவங்க பாட்டுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு, இவங்க சொல்லிட்டாங்க போல் இருக்கு. நானும் பேசாதீங்க, உங்க வீட்டுக்கு போவாதீங்கன்னு சொன்னா அச்சோட்டுக்கு அந்த மூணு நாள் அங்கதான் போய் கிடப்பாங்க.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
சரி மேடம், வந்து வேலை விட்டு வந்தா நம்ம பொண்டாட்டியை பாக்குறதுன்னு ஆசை இல்லை. பேக்கை வீட்டுக்குள்ள போட்டு அந்த வீட்டுல போய் உட்காந்துப்பாங்க. நைட் ஒன்பதரை மணி பத்து மணி தான் வீட்டுக்கே வருது.
கடலுக்கு போன மாமன் கரையோரமா ஒதுங்குவாப்புல, அவனுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுருவோம்.
இதுதான் முக்கியம், நீ எனக்கு முக்கியம் கிடையாது அப்படிங்கிறாங்க. அண்ணன் வந்து வெளியூர்ல வேலை செய்யறாரு. இன்னும் வார வார அவர்கிட்ட சொன்னோம்னா அவர் என்ன சொல்றாருன்னா, அவன் அவகிட்ட போட்டு நீ என்கிட்ட வாண்டு.
என் பொண்டாட்டி எனக்கு தெரியாம எதையும் செய்ய மாட்டாங்க.
இந்தா பத்திரகாளி சூலாயுத மாதிரி உன் பொண்டாட்டி கையிலேயே இருக்கு போ.
அப்போ அவங்க சந்தேகம் மட்டும்தான் இது சொல்றீங்க?
அவங்க சந்தேகம் தான் மேடம்,
வேற நீங்க எந்த தப்பு பண்ணல.
பண்ணல மேடம். வீடு
ஆனா இந்த விஷயத்துக்காக தான் உங்க வைஃப் சண்டை போட்டா.
ஆமா மேடம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அண்ணி வீட்டுக்குள்ள இவங்க போய் போனாங்க.
அவங்க சாமி
இவங்களுக்கு பின்னாடி நான் போறேன், ஆனா அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு தெரியல. இவங்க போனதே சரின்னு போயிட்டு இப்படி பிடிக்கிறாங்க.
இல்ல மேடம், சத்தியமா.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
சந்தேகப்பட்டு நான் போயிட்டேன்ல, அவங்களுக்கு சாப்பாடு போடலாமா? ஒரே வீட்டுக்குள்ள சாப்பாடு போட்டு ஒரே வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் இன்னும் இருக்காங்க.
ஒரு மாசம் சாப்பாடு நாய்க்கு சாப்பிட்டு மேடம்.
என்ன இப்படி தப்பு தப்பா பேசுறீங்க?
தப்பு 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 தப்பா தான் ஆயி போச்சு. ஏன் பாடியை மாத்தி போட்டுக்கிட்டீங்க? ஏன் லேடி மாறிக்கிட்டாங்க? நீங்க இருக்க வீட்டுல அவங்க, அவங்க இருக்க வீட்டுல நீங்க என்னமோ ஆயி போச்சு.
அண்ணன் கூப்பிட்டா இல்ல, அம்மா அண்ணிக்கு மேல மறு சொல்ல சொல்ல மாட்டேன், சரியா கூட பேச மாட்டேன். அண்ணினா என்னன்னு எனக்கு பேச. இப்ப என்னன்னா இந்த வீட்டுக்கு வந்தா இந்த வீட்டு பாருங்க மேடம், தப்பு தப்பா.
கட்டி புடிச்சீங்க உள்ள வீட்டுக்குள்ள நடந்தது
விளக்கு போடுறதுக்கு எண்ணெய் தான் மேம் ஊத்திட்டு இருக்கேன். விளக்கு போடுறதுக்கு எண்ணெய் ஊத்திட்டு இருக்கேன்.
ம், அது என்ன அவர் தடிக்க விழுந்தாரு, நீங்க கை கொடுத்து பிடிச்சீங்க?
அதெல்லாம் இல்ல மேம், வாய்க்கு வந்தவெல்லாம் பேசக்கூடாது.
ஒரு பொம்பளைக்கு தெரிஞ்சா ஊருக்கே தெரிஞ்ச மாதிரின்னு சொல்ல வர்றியா?
நான் படிக்கட்டுல விழ பார்த்தேன், அண்ணி வந்து கை கொடுத்தாங்க.
படிக்கட்டுன்னு சொல்ல
இல்ல மேம், சத்தியமா நடந்ததுதான் மேம்.
இல்லவே இல்ல, மாத்தி மாத்தி பேசுறீங்க.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன த்ரோ
போட்டு காமிங்களே உங்களுக்கு அவர் என்ன சொன்னாருன்னு.
கால் அடிபட்டு இருந்து மேடம், அந்த படிக்கட்டுல ஏறும்போது கீழே வந்து அவங்க கை கொடுத்து மேல ஏற்றி விட்டாங்க.
ஐயோ தப்பு தப்பு, படிக்கட்டுல நான் நின்ட்டேன்.
நான் பண்ற இந்த ரெண்டு சீசன்ல முத முறையா குறும்படம் போடுறோம். அந்த குறும்படத்தை பாருங்க மக்களே.
இந்த பொண்ணு ஏதோ உங்களை பத்தி உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறா.
நான் தான் சரக்கு போட்டிருந்தேன்.
தப்பா பேசிட்டீங்க.
தப்பா பேசிட்டாரு.
நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாயி, இது நார வாயி.
மாறி மூத்து மாறி ஒரு நிமிஷம் நான் சொல்றத புரிஞ்சுக்குங்க. இப்படி ஒரு ஒரு சந்தேகம்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா அதை அதை வேரோட தூக்கி வெளியே போடணும்.
அவ எதுக்கு இந்த நேரத்துல இங்க வந்தான்னு உனக்கு சந்தேகம் வரலாம். நானும் அவனும் ஒன்னா படிச்சிட்டு இருக்கோம். ஜஸ்ட் கம்பைன் ஸ்டடீஸ் போதுமா?
ஏதா ஒரு இடம் கிடைக்காதா அந்த பொண்ணுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்கு? ஆனா என்ன பண்றீங்க நீங்கன்னா, நீங்களே தப்பு தப்பா பேசி அதை இன்னும் சொதப்புறீங்க.
இல்ல இல்ல,
முதல்ல அவளுக்கு என்ன பிடிக்கும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ரூட்ல போங்க. அப்போதானே மேட்டர் கரெக்டாவும்.
உங்களுக்கு கேக்குறதுக்கு நாங்க சொல்றது கதை மாதிரி தெரியுது.
இல்லம்மா, நீ தப்பு தப்பா பேசுற. ஒரு வாட்டி ஒரு
தப்பு இல்லையா, உண்மை நான் நடந்தது நான் சொல்றேன்.
நாம என்ன செய்யறது? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
சந்தேகப்படுறது எது இல்லை, அது ஏற்கனவே அதுக்கு சொல்லிட்டாங்க. என் போன்ல கூட என்ன சொல்லிட்டாங்க. அதுதான் கை ஓங்கிக்கிறேன்னு சொன்னதுனால அண்ணன் நான் எதுவும் நினச்சிக்கிறோம்னு நினச்சி அப்படி சொல்லிடுவான்னு நினைக்கிறேன்.
அடங்கொம்மால.
என் பெரிய தம்பி மோசமானவம்மா.
மோசமானவன்னா
அவன் விருத பொறிக்குமா. என் பிள்ளை எத்தனை பேர் கூப்பிட்டுருக்காம்மா.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
மேடம், அவர்
எத்தனை தப்பு தப்பு பேசக்கூடாது.
அவர் என்கிட்ட வந்து என் பொண்டாட்டிய வயிறா, நான் உன் பொண்டாட்டிய வயிறு தந்துச்சுவேன் அப்படின்னாரு.
நீ வாரியா இல்லையா? நான் ஒத்தியில படுத்திருக்கேன்.
என்கிட்ட கேட்டுதான் மேடம்.
என் மேல சந்தேகப்படுறியா தேவா?
நான் சொல்ல முடியல.
எது?
நான் சொல்ல முடியல. உன் பிள்ளை பிள்ளை கேட்டலாம் சொன்னதுக்கையா சொல்ல முடியல. வாய் மைனியை பத்தி என்ன வார்த்தைலாம் பேசிருக்கேன்.
எனக்கு நான்
ஏன்னா மாதிரி பத்தினில
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நல்லா சேவ் பண்ணி ஒரு அட்வான்ஸ் கொடுத்து இன்னொரு இடத்துக்கு கூடி போயிடுங்க. அங்க இருக்கிறது வரைக்கும் நீங்க அவங்கள்ட்ட பேசவே வேண்டாம்.
பிரச்சனை வரக்கூடாது சொல்றேங்க மேடம்.
நீங்களும் தான்.
தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.